பயணிகளின் கவனத்திற்கு.
ரயிலில் ஏசி பெட்டியில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு படுக்கை விரிப்பு இலவசமாகவே கிடைக்கும். ஏசி ஒன்று, ஏசி இரண்டு மற்றும் ஏசி மூன்று கிளாஸ் பயணிகளுக்கு படுக்கை விரிப்பு, போர்வை, தலையணை ஆகியவை இலவசமாகவே கிடைக்கும். எனினும் கரீப் ரத் எக்ஸ்பிரஸில் இந்த சேவைக்காக இருபத்தைந்து ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. சில ரயில்களில் ஸ்லீப்பர் வகுப்பில் பயணிக்கும் பயணிகளுக்கும் படுக்கை விரிப்பு வசதி வழங்கப்படுகிறது. பயணிகள் ரயில் பயணத்தின் போது ஏதேனும் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டால் இலவச மருத்துவ உதவியை பெற்றுக்கொள்ளலாம். பயணிக்கும் போது உடல் நலன் சரியில்லை என பயணிகள் நினைத்தால் உடனடியாக ரயில் கண்காணிப்பாளர், டிக்கெட் பரிசோதகர் அல்லது ஏதாவது ஒரு ரயில்வே ஊழியரை தொடர்பு கொண்டு மருத்துவ உதவியை பெற முடியும். வந்தே பாரத் போன்ற ரயில்களில் கட்டணத்துடன் உணவு வழங்கப்படுகிறது. அதேபோல சாதாரண விரைவு ரயில்களில் பயணித்தால் பயணிகள் வீட்டில் இருந்தே சாப்பாட்டை கட்டிக்கொண்டு செல்ல வேண்டும். இல்லையென்றால் ரயில்களில் உள்ள கேட்டரிங் சர்வீஸ் மற்றும் ஸ்டேஷன்களில் ஆர்டர் கொடுத்து வாங்கி சாப்பிடலாம். ஆனால் சில ரயில்களில் உணவு இலவசமாகவே கிடைக்கிறது. ராஜ்தானி, துரந்தோ மற்றும் சதாப்தி போன்ற பிரீமியம் ரயில்களில் இலவச உணவு வழங்கப்படுகிறது. ஆனால் இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கிறது. இந்த ரயில்கள் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக தாமதம் ஆனால் மட்டுமே இலவசமாக வழங்கப்படும். அதேபோல சில முக்கியமான ரயில் நிலையங்களில் பயணிகளுக்கான லாக்கர் வசதிகளும் உள்ளன. பெயரளவுக்கு இதில் கட்டணம் வசூலிக்கப்படும். பயணிகள் ரயிலுக்கு காத்திருக்கும் நேரத்தில் தங்கள் உடைமைகளை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். தொலை தூரங்களுக்கு செல்லும் போது இரண்டு ரயில்கள் மாற வேண்டும் என்றாலோ, ரயில் நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டும் என்றாலோ ரயில் நிலையங்களில் உள்ள வெயிட்டிங் ஹால்களை பயன்படுத்திக் கொள்ளலாம்.